உண்மையை சொல்ல போனால் அமெரிக்கா இல்லாத நேட்டோ நேட்டோவா இருக்க முடியாது என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஹிட்லர் ஐரோப்பாவை தாக்கிய போது, பல நாடுகளை கைப்பற்றிய போது, அமெரிக்கா யுத்தத்துக்குள்ள வந்த பிறகுதான் இரண்டாம் உலக யுத்தத்தின் தலைவிதியே மாற்றமடைந்தது. ஆகவே அந்த விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது ஜெர்மனுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவை கொண்டு வந்துதான் வெற்றியை பெற்றன. இப்பொழுது ரஷ்யாவோட ஆதிக்கம் கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே ஐரோப்பா, ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் அமெரிக்கா இல்லாமல் ரஷ்யாவை எதிர்கொள்ள முடியாது. அந்த விடயத்தை அவர் படிப்படியாக சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறார். என்றால் ஐரோப்பா தனிமைப்படுவது என்பது ரஷ்யாவுக்கு வாய்ப்பா போய்விடும். ஆகவே தான் அவர் ஒரு வழிக்கு கொண்டு வர முற்படுகிறார். ஐரோப்பா ஒரு கட்டத்துக்கு மேல அமெரிக்காவுடன் மோதக்கூடாது, நீங்கள் என்ன தங்கி இருக்கிறீங்க என்பதை அவர் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றார். இந்த இடத்துல கிரீன்லாண்டில் ஒரு 52,000 மக்கள் தான் வாழ்வதாக நான் அறிகிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு தீவு. அங்கேயும் எண்ணெய் வளம் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின்றன. ஆகவே அவர் இராணுவ நடவடிக்கையை எடுத்து கைப்பற்றுகிறார் இல்லையோ, ஐரோப்பாவுக்கு ரஷ்யா கடுமையான அழுத்தம், யுக்ரைனை தாண்டி அழுத்தம் கொடுக்கும் போது அல்ல யுக்ரைன் மீதான தாக்குதலை இன்னும் தீவிரப்படுத்தும் போது ஐரோப்பா நிச்சயமாக அமெரிக்காவின் உதவியை நாடும். அந்த இடத்துல கிரீன்லாந்தில் கூடுதலான ஆதிக்கத்தை, அது இராணுவ ரீதியாக இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு நாள் அமெரிக்கா நிச்சயமாக கிரீன்லாந்தை தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்துவிடும் என்று தான் நான் நினைக்கிறேன். என்றால் ஐரோப்பா அமெரிக்கா இல்லாமல் தாக்குப்பிடிக்க இயலாது.